உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம
வறுத்து அரைச்ச சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரெடிஷ்னல் முறையில் தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ வெஜிடபிள் எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஒரு கேரட், ஒரு நாலஞ்சு பீன்ஸ், ரெண்டு கத்திரிக்காய், ஒரு வெங்காயம், ஒரு
உருளைக்கிழங்கு, ஒரு பெரிய சைஸ் முருங்கைக்காய், மூணு தக்காளி, கொஞ்சமாக மல்லி இலை. இதுதான் நான் வெஜிடபிளுக்கு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வேறு எந்த வெஜிடபிள் வேணுனாலும் இதுக்கு பதிலாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம மஞ்சூரியனுக்கு எப்படி கட் பண்ணுவோம் அந்த மாதிரி வெங்காயத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்து அரைக்க வேண்டியதை வறுத்து அரைச்சிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட துவரம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் கிட்ட சீரகம், கால் டேபிள் ஸ்பூன் கிட்ட வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுபற்றக்கூடாது, பொன்னிறமாக கரெக்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு இணுக்கிட்ட கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ரெண்டு பத்த தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நாலு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ திரும்ப வறுக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறமா இதை ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நூற்றம்பது கிராம் துவரம்பருப்பை நல்லா க்ளீன் பண்ணி பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். ஸோ அதை இப்போது நம்ம வந்து குக்கரில் போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, பருப்பு மூங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சோண்டு சீரகம் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம விசில் விட்டுடலாம். ஒரு ரெண்டு மூணு விசில் நல்லா வரட்டும். பருப்பு நல்லா வெந்து வரணும். இப்போ நம்ம சாம்பார் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சீரகம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கருவேப்பிலை தோல் உரித்து வச்சுருக்கிற பத்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏழு பல் கிட்ட பூண்டு ஆட் பண்ணிவிட்டு இதை வதக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற மூணு மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மணமாக இருக்கும். இப்போ திரும்ப இதை நல்லா வதக்க ஆரம்பிச்சிடலாம்.
தக்காளி ஓரளவு மசிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். முருங்கைக்காய், கேரட், பீன்ஸ், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம் இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு வதக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த எண்ணெயோடையே நம்ம போட்டிருக்கிற காய்கறி கொஞ்ச நேரம் வதங்கணும். காய்கறி வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் எடுத்து வச்சுட்டு மற்ற எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிடுங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா வேக விடலாம். பருப்பில் எக்ஸஸாக தண்ணி இருந்தது, அந்த தண்ணியை ஊற்றி நல்லா வேகட்டும். இப்போ பருப்பை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லாவே பருப்பு வெந்துருச்சு. முக்கால்வாசி நம்ம காய்கறி எல்லாமே வெந்துருச்சு. இப்போ தேவையான அளவு புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பை ஆட் பண்ணிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட நாட்டு சக்கரை ஆட் பண்ணுங்கள். சாம்பார் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மளோட சாம்பார் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிருச்சு. கடைசியாக மல்லி இலை தூவிக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா பசு நெய் ஆட் பண்ணுங்கள். அவ்வளோ மணமாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இப்படியே அடுப்புலேருந்து இறக்கி வச்சுட்டு சுட சுட சர்வ் பண்ணாலும் ஓகே. இல்லைனா நீங்கள் தாளிப்பு கொடுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதுக்கு நீங்கள் தாளிப்பும் கூடுதலாக கொடுத்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நான் அப்படி தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய்யுமே ஆட் பண்ணலாம். ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஏழு சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணி இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற எக்ஸஸாக இருக்கிற அந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிற சாம்பாரில் ஒரு கரண்டி எடுத்து இதில் ஊற்றுனேன். அப்போனா கொஞ்சம் மசாலா அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ அதனால தான்.
இப்போ நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சாம்பாரோட ஆட் பண்ணிடலாம். சூப்பரான செம்ம டேஸ்டான வறுத்து அரைச்ச சாம்பார் தயார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.